சிலரை பார்த்து சொல்லுவாங்க, அவ உலையில ஒரு கையும் இடுப்புல ஒரு கையும் வச்சிருப்பா அப்படின்னு. அதாவது பெண்கள் சமையல் பண்ணுவாங்க, அதாவது உலை வைப்பாங்க சாப்பாடு வைக்கிறதுக்கு. அதே நேரத்தில் இடுப்பில் ஒரு கை வச்சுட்டே மற்ற வேலைகளையும் செய்வாங்களாம். நம்ம இடுப்பில் ஒரு கை வைக்கும் போது நம்முடைய உடம்பு நேராக இருக்கும். அதனால நம்ம உடம்ப நேராக வச்சு ஒரு சோர்வு இல்லாமல் வேலை செய்யலாம். சில பெண்கள் எல்லா வேலையிலையும் திறமைசாலிகளாக இருப்பாங்களாம். வீட்டு காரியங்களையும் கவனமாக பார்த்துக்குவாங்களாம், வெளி காரியங்களையும் கவனமாக பார்த்துக்குவாங்களாம். இடுப்பில் கை வச்சு தைரியமாக சில காரியங்களை சாதிப்பாங்களாம். இந்த மாதிரி பெண்களுக்கு தான் இந்த ஒரு சொல்லை பயன்படுத்துவாங்க. உலையில ஒரு கை, இடுப்பில் ஒரு கை.